சுவாமி சரணம் பகவானே. பகவானே, நீங்கள் எத்தனை பேர் பயணம் செஞ்சீங்க பகவானே?
ஆ நாங்கள் மூ நாங்கள் மூணு பஸ்ஸு போனோம் சாமி.
சரிங்க ஐயப்பா.
ஆ மூணு பஸ்ஸு போயிட்டு நாங்கள் வந்து ரெண்டு பஸ் வந்து நிலக்கல் இறங்கிட்டோம். மீதி ஒரு பஸ் வந்து பெரிய பாதை.
சரி, ஓகே ஓகே பாய். பெரிய வாதை போயிட்டாங்களா ஐயப்பா?
ஒரு ஆ பெரிய பாதை போயிட்டு அவங்களும் வந்து நேற்று காலையில் ஒரு நேற்று காலையில் நேற்று ஒரு ஒன்று ரெண்டு மணிக்கு கிளம்புனாங்க. ஈவினிங் அப்படியே போயிட்டு நின்றுட்டாங்க.
சரிங்க ஐயப்பா.
ஏழு மணிக்கு ஆறு மணிக்கெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. திரும்ப காலையில் ஏழு மணிக்கு அவங்க வந்துட்டாங்க.
சரிங்க ஐயப்பா.
விட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க பெரிய பாதையில் போனவங்க இன்றைக்கி ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் பம்பைக்கு வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ அப்படிங்களா பகவானே?
ஆமாம் ஆமாம். இப்போ நாங்கள் வந்து ஆ
இல்லை ஐயப்பா, நீங்கள் நிலக்கல்லில் போகிறீங்களா? ஸ்பாட் புக்கிங்லாம் அங்கே பண்ணுறாங்களா பகவானே?
நிலக்கல்லையா?
ஆமாம் பகவானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கேயே வந்து பஸ்ஸு தான் நம்மளுக்கு.
சரிங்க சரிங்க பகவானே.
அவங்க லோக்கல் லோ லோக்கல் பஸ்ஸு அவங்க கொடுக்குறாங்க. நம்ம ஐம்பது ரூபா டிக்கெட்டு போயிட்டு பம்பையில் இறங்கின்னு குளிச்சுட்டு நம்ம ப கோயிலுக்கு போக வேண்டியது தான்.
ஓகே ஓகே பகவானே.
அங்கங்கே அங்கங்கே வந்து பட்டி பட்டியாக அடிக்கிறாங்க, மேலே ஏற தேவையில்ல.
ஓ ப
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ அப்படிங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் அடித்து அடித்து விட்றாங்க.
ஓ அடைச்சி அடைச்சி தான் விட்றாங்க என்ன ஐயப்பா?
ஆமாம், பட்டி மாதிரி அடித்து அடித்து விடுறாங்க. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூறு நூறு பேர் பட்டி அடித்து அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுக்கிறாங்க.
சரிங்க பகவானே. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைக்கிறாங்க பகவானே இப்போ?
புரியல.
இல்லை எவ்வளோ நேரம் அடைச்சி வைக்கிறாங்க உங்களை?
எங்களை எப்படியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் அடிச்சு வச்சுருப்பாங்க.
ஓகே, கூட்டம் கொஞ்சம் இருக்கா ஐயப்பா?
ஆமாம் ஆமாம். கூட்டம் அதிகம் இன்னைக்கு, கூட்டம் அதிகம். நேற்று கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, இன்னைக்கு கூட்டம் அதிகம்.
இன்னைக்கு கூட்டம் அதிகம் என்ன ஐயப்பா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேற்று ஆமாம், நேற்று வந்து ஆக்சுவலாக கூட்டம் அவ்வளோவா இல்லை ஐயப்பா. நேற்று வந்து ஃப்ரீயாக தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஜி. ஆனால் இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகம்.
ஓகே ஓகே ஐயப்பா. இப்போ தண்ணி வசதி எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்களா பகவானே?
ஆமாம் ஆமாம்.
இப்போ டிக்கெட்லாம் எப்படி ரொம்ப கொஞ்சம் இதாக பார்க்குறாங்களா இல்லை நார்மலாக பார்த்து பார்த்து விட்றாங்களா பகவானே? இப்போ இப்போ
எது இந்த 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 சபரிமலை புக்கிங் டிக்கெட்டா?
ஆமாம், புக்கிங் டிக்கெட் பகவானே
ஓ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த டைமிங்கு அந்த டைமிங் நான் கூட அந்த டைமிங் லேட்டாக தான் இருந்துச்சு. அந்த டேட் இருந்தால் ஓகே, விட்டுறாங்க ஸ்கேன் பண்ணி.
விட்றாங்க. ஸ்பாட் புக்கிங் அங்கே புக் பண்ணுறாங்க என்ன இப்போ? அதுக்கு தனியாக லைன் விட்டுருக்காங்களா ஸ்பாட் புக்கிங்க்கு?
அது அங்கேயே புக் பண்ணுறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல சாமி. நாங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் எல்லாம் புக்கிங் பண்ணிட்டோம்.
சரிங்க பகவானே, சரிங்க பகவானே. இப்போ நீலிமலை ஏற்ற வழியாக தண்ணி வசதி எல்லாமே சிறப்பாக பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ போகிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணால் சாமி பார்த்துக்கலாம் என்ன பகவானே?
ஆ பார்த்துக்கலாம். ஒரு மினிமம் ஒரு ரெண்டு ஹவர் ரெண்டரை ஹவர் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஓகே, கூட்டம் அதிகமாக இருக்கிறனால கூட்டம் கம்மியாக இருந்தால் டக்கு டக்குன்னு விட்டுறாங்க என்ன பகவானே?
டக்கு டக்குன்னு விட்டுறாங்க விட்டுறாங்க. மொத்தம் அந்த அஞ்சு லைனு.
சரிங்க, பதினெட்டு.
இப்போ ஃபஸ்ட்டு வந்து சுற்றி சுற்றி வந்து ஒரு லைன் தான் விடுவாங்க.
சரிங்க பகவானே.
இப்போ எல்லாம் வந்து நேர் நேராக அப்படியே வந்ததுன்னு விட்டுறாங்க. அஞ்சு ஆறு லைன் இருக்குது. ஆறு லைனில் அப்படியே ஒவ்வொரு கேட்டாக திறந்து விட்டு ஃபஸ்ட் இந்த கேட்டு ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்படியே ஆறு கேட்டு ஃபுல்லாகிடுச்சுன்னா அப்படியே ஒவ்வொரு கேட்டாக தள்ளி அப்படியே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க.
ம் ஓகே பகவானே. இப்போ இந்த குழந்தைகளுக்கு முதியோருக்கு தனி லைன் இருக்கா பகவானே?
ஆ குழந்தைங்கெல்லாம் வந்து அப்படி நீ ரெண்டு குழந்தைங்க இது வந்துச்சுன்னா அவங்க வந்து அங்கே முன்னாடி நின்னாங்கன்னா அமுச்சு விட்டுறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சைடு வந்தாலும்.
பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம், அமுச்சு விட்றாங்க.
பதினெட்டாம் படியில் போட்டு ஒன்றும் இது பண்ணுறதில்ல, நல்லா ஃப்ரீயாக வர்றாங்க என்ன பகவானே?
ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து போகும்போது குழந்தைக்கு வந்து டேக் கையில் கட்டி விட்டுறாங்க. அப்புறமா ஒரு ஐடி கார்டு வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. அவங்களே கழுத்தை மாட்டி விட்டுறாங்க.
ஓ அப்படிங்களா? சரிங்க சரிங்க பகவானே.
ஆ ஆமாம்.
ஓ, அப்போ இப்போ ஐடி கார்டு வச்சுருந்தா அவங்க அப்படியே அங்கே தெரிஞ்சுக்கிறாங்க என்ன பவானி?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே பவானி, ஐயா நல்லா தரிசனம் பண்ணீங்களா பவானி?
நல்ல தரிசனம் எனக்கு.
சாமி சரணம். ரொம்ப சந்தோஷம் பவானி, இந்த விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பவானி.
ஆ சரி சார்.
சாமி சரணம், சாமி சரணம்.
ஆ ஓகே ஆ சார் சார்.